தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இன்றைய தினத்திலே இந்த தொலைக்காட்சி ஊழியம், தொலைக்காட்சி பயன்பாடு, தொலைக்காட்சி வழியாக எப்படி இன்னும் நம்முடைய விழுமியங்களை உலகிற்கு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றிய தாக்கமாக இந்த வழிபாடு அமையும்.
அன்பு தந்தையே இறைவா, உம்மால் படைக்கப்பட்ட நாங்கள் உண்மையற்ற, தீய மற்றும் எதிர்மறையான தகவல்களை பகிர்ந்து பொய்யை திரித்து கூறி கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு எதிராக மதிப்பீடுகளை இம்மண்ணில் விதைத்ததற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றோம்.
படிக்கிற கருத்து
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எழுந்து நிற்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து சென்று இந்த தீர்த்தத்தின் வழியாக நம் குற்றங்குறைகளை பாவங்களை கழுவுவாராக. ஆமென்.
முதல் வாசகம் இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் ஆண்டவர் என்னோடு பேசுகையில் அவர் என்னிடம், மானிடா, எனக்கு எதிராக கிளர்ச்சி செய்யும் இனத்தாராகிய இஸ்ரேல் மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். இன்று வரை அவர்களும் அவர்களுடைய மூதாதையரும் எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து கலகம் செய்துள்ளனர் என்றார். வன்கண்ணும் கடின இதயமும் கொண்ட அம்மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். நீ அவர்களிடம் போய் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று சொல். கலக வீட்டாராகிய அவர்கள் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் தங்களிடையே ஒரு இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
பணியாளனின் கண்கள் தன் தலைவரின் கைதனை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும்.
ஆண்டவரே இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும்.
ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, திருவசனங்கள் ஒன்றிலிருந்து ஆறு வரை. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின் தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்க தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்? என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்? இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். A prophet is honored everywhere except in his own hometown and among his relatives and his own family. சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தவிர, தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினருக்கு மது மதிப்பு உண்டு. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ப்ட் என்று ஒரு ஆங்கில பழமொழி. அதிகமாக பழகியிருந்தாலோ அல்லது தெரிந்திருந்தாலோ அதனுடைய மதிப்பு தெரியாமல் போய்விடும். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய மதிப்பை அந்த மக்கள், சொந்த ஊர் மக்கள் புரிந்திருக்கவில்லை. ஏன் இன்று கூட இஸ்ராயல் மக்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை.
மிகுந்த ஆச்சரியம். இன்னைக்கு புனித தலத்துக்கு கோடான கோடி மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய இஸ்ராயல் மக்கள் இதை உணர்கிறார்களா? இத்தனை பேர் உலகின் பல மூலை முடுக்குகளிலிருந்தெல்லாம் இப்படி கும்பல் கும்பலாக வருகிறார்களே, அந்த இயேசு சிலுவையை தூக்கிச் சென்ற அந்த வழி வியா தொலோரோசா என்று அதற்கு பெயர். த வே ஆஃப் சாரோஸ். ஒரு ஆறு அடி அகலம்தான் இருக்கும். இந்த பக்கம் நிறைய கடைகள், இந்த பக்கம் நிறைய கடைகள். கேசட்டு, சிடி, ஜெபமாலை, சிலுவை, ஆலிவ் எண்ணெய், ஆலிவ் ஆயில், சாம்பிராணி, யோர்தான் நாட்டு தண்ணி, யோர்தான் நாட்டு தண்ணீர், இப்படி பல வகையான கிஃப்ட்ஸ். ஆனால் அங்கு போகின்ற மக்கள் அந்த சிலுவையை தூக்கி கொண்டு சிலுவை பாதை செய்து கொண்டே போவார்கள். கவனம் சிதறாது, ஒருத்தரும் சீண்ட மாட்டாங்க. நான் ஆண்டவரோடு சேர்ந்து சிலுவை பாதை செய்யத்தான் இங்கு வந்தேன். இவைகளெல்லாம் அடுத்த கட்டம். இயேசு சிலுவை தூக்கி கொண்டு சென்ற வழியிலே நானும் அவரோடு சேர்ந்து இந்த சிலுவை பாதையில் பங்கேற்கேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்வாரி மலைக்கு போவார்கள், குழு குழுவாக. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு உரைக்காது. அடாடா, இத்தனை பேர், இத்தனை நாட்டு மக்கள் வந்து நம் இனத்தை சார்ந்த அந்த இயேசுவை இப்படி ஆராதித்துக் கொண்டு செல்கிறார்களே, நாமும் யூத இனம் தானே. உரைக்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் கூட உரைக்காது. அவனுக்கு வித்தா சரி, இந்த கும்பல்ல காசு பண்ணா சரி. எந்த நாட்டில் இயேசு பிறந்தாரோ, சமாதானத்தை உலகிற்கு கொண்டு வந்தாரோ, அவர் பிறந்த பொழுது வானதூதர்கள் என்ன பாடினார்கள்? விண்ணிலே இறைவனுக்கு மகிமை, மண்ணிலே நல்ல மனதுள்ளோருக்கு சமாதானம். பூமியிலே நல்ல மனதுள்ளோருக்கு சமாதானம். இதுதான் ஆண்டவருடைய செய்தி. அமைதி வேணுமா? சமாதானம் வேணுமா? நல்ல மனம் இருக்க வேண்டும். ஆக சொந்த நாட்டிலே அவர் மதிக்கப்படவில்லை, ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்னும் கொஞ்சம் மேலே போய் கிண்டல், நக்கல், இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு கேட்டு கேட்டு அதனுடைய கூறிய தாக்கத்தை நாம் உணர்வது கிடையாது. இவர் தச்சர் அல்லவா? After all is a carpenter அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நான் பெரிய சபதர்சா, பெரிய மிராஸ்தாரா, பெரிய வேலையா? ஒரு கார்பெண்டர், தச்சன் மகன். மரியாள் தெரியாது? மரியாள் அவளுடைய மகன். அதுல என்ன தொக்கி இருக்கு தெரியுமா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி புள்ள பெத்தால அவ மகன்.
இந்த நக்கல் பரிசுத்த ஆவிக்கு எதிராக பேசுபவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது என்று சொன்னார் அல்லவா ஆண்டவர். அதான் நினைக்கும் அந்த மரியாளின் மகன் தானே என்று சொல்லும் பொழுது இவ்வளவு அங்கே கோரம் இருக்கிறதை பாருங்கள். இயேசுவை பற்றி இடரல். ஆகவே சொந்த ஊரிலும் நாட்டிலும் தவிர இறைவாக்கினருக்கு மதிப்பு கிடையாது. அதே தான் இப்போ நடக்கும் எல்லா இடங்களிலும். செய்தித்தாளில் பார்த்தீர்கள் என்றால் யார் உண்மைக்கு சான்று பகர்கிறார்களோ அவர்கள்தான் பலியாகி கொண்டிருப்பார்கள். நம்முடைய வாழ்க்கையில தினம் தினம் பார்க்கலாம் இப்படிப்பட்ட சாவு, கொலை, இப்படிப்பட்ட உண்மைக்கு சான்று பகர்தலாகிய இந்த சாட்சிகள். அன்று யோவான் தீர்க்கதரிசிக்கு ஸ்நாபகர் இழப்பிற்கு ஏற்பட்டது போல இன்றும் இருப்பது. ஆகவே இவைகள் எல்லாம் என்ன பயமுறுத்துவதா? ஏன் உனக்கு தும்மம், பேசாம வழியை பார்த்துக்கிட்டு போ, வாயை மூடிக்கிட்டு போ அப்படின்ற கருத்தா? இல்லை, துணிந்து நில். ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. ஆனால் வாழ்ந்த பிறகும் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வகையில் உன்னுடைய வாழ்வு இருக்க வேண்டும். Your human vocation is a part and an important part of your divine vocation. That is the reason why you must strive for holiness, giving a particular character to your human personality, sanctifying your work and your environment. Saint Jose Maria Escriva, உன்னுடைய மனிதத்துவ அழைத்தலே உன் தெய்வீக அழைத்தலில் முக்கிய பங்காகிறது. இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட பணிக்காக, ஒரு குறிப்பிட்ட வாழ்வில், ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் நீ வாழ வேண்டும். அந்த வாழ்வை உன்னுடைய புனிதத்தை வளர்க்க உன் மனித பண்புகளில், உன் வேலைகளில், சூழ்நிலைகளில் புனிதம் மிளிர வேண்டும். Sanctifying your work and your environment. Sanctifying your environment. இது கோவில், கோவில் புனிதத்துக்குரியது, மாற்று கருத்து கிடையாது. கோவிலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இடமும் அந்த புனிதத்தை மிளிரச் செய்யக்கூடிய வகையில் இருத்தல் வேண்டும். இவைகளிலே இன்னும் அதிகமாக புனிதத்துவமும் உண்மைத்தனமும் வளர வேண்டும். உண்மையை சொல்வதற்கு, உண்மையை நடத்துவதற்கு பயப்படாதே, அஞ்சாதே. ஐயோ நாலு பேர் ஏதாச்சும் சொல்லுவாங்க, இந்த நாலு பேரை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாது. நல்லது சொல்றாங்களா ஏற்றுக்கொள்வோம். அல்லது அழிவுக்கோ தீயதுக்கோ அல்லாததுக்கோ அல்லது குறை சொல்லுதலுக்கோ இருந்தால் நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. உண்மையை உரைத்து சொல்ல வேண்டும். கிறிஸ்துவ தன்மை, உண்மையான நேர்மைக்கு சான்று பகரக்கூடிய வாழ்வு.
ஆகவே your human vocation vocation is a part of an important part of your divine vocation. எல்லாருக்கும் இந்த அழைப்பு கொடுத்துருக்குது. எனக்கு குருத்துவ அழைப்பு, உங்களுக்கு திருமண அழைப்பு, கன்னியர்களுக்கு துறவற அழைப்பு, பிள்ளைகளுக்கு அந்த படிக்கக்கூடிய இளம் பிள்ளைகளுக்கு அழைப்பு. It is a divine vocation. கடவுள் கொடுத்த ஒரு vocation. That is the reason you must strive for holiness. கொஞ்சம் கொஞ்சமாக நீ புனிதத்தன்மைக்கு உயர வேண்டும், வளர வேண்டும், மிளிர வேண்டும். எனவே you must strive for holiness. அந்த புனிதத்துக்கு மிளிரக்கூடிய வகையில் ஒவ்வொரு வாரமும் நமக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. Giving a particular character to your human personality. நான் ஒரு கிறிஸ்துவ பிள்ளை, ஆகவே நான் இப்படி இருப்பேன், இப்படி சான்று பகர்வேன், பொய் சொல்ல மாட்டேன், நேரத்தோடு வருவேன், நேரத்தோடு என் கடமைகளை கடைபிடிப்பேன், எல்லோருக்கும் உதவியாக இருப்பேன். ஒரு காலேஜிலேருந்து ஒரு பையன் ஒரு வேறொரு அவனுடைய பங்கு இருக்கிறத விட்டுட்டு இன்னொரு பங்குக்கு போய் அந்த பங்கு சாமியார்கிட்ட, ஃபாதர் நான் இந்த பங்குல ஞானஸ்தானம் பெற்று இந்த பங்கு உறுப்பினராக நான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டான். பங்கு சாமியார், நீ எங்கப்பா இருக்கிற அப்படின்னு கேட்டான். அவன் இருக்கிற இடத்த சொன்னான். அப்ப நீ அந்த பங்கு ஃபாதர்கிட்ட தான்ப்பா போகணும், அவர் தான் செய்யணும். இல்லை இல்லை, நான் இங்கே தான் இருக்க விரும்புகிறேன். அப்படி என்ன காரணம்? என்னுடன் படிப்பவர்கள் பல கோவில்களிலிருந்து பங்குகளிலிருந்து வந்து படிக்கின்றார்கள். ஆனால் இந்த பங்கை சார்ந்த பிள்ளைகளிடம் ஒரு தனிப்பட்ட பண்பை பார்க்கிறேன். பிறருக்கு உதவுகின்ற குணம், பிறரை காயப்படுத்தாத குணம், ஒரு நல்ல குணங்களை பார்க்கிறேன். நானும் அந்த பிள்ளைகளைப் போல இருக்க விரும்புகிறேன். என்ன சான்று பகர்தல் பார்த்தீர்களா? பிறரை ஈர்க்கக்கூடிய வகையில் sanctifying your work, என்னுடைய வேலையை புனிதப்படுத்த வேண்டும். And your environment, நம் சுற்றுப்புற சூழ்நிலைகளிலும் அந்த புனிதத்துவம் மிளிர வேண்டும். புறம் கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். சும்மனே புறம் கூறுதல், வதந்திகளை பரப்புதல், எல்லாதது பொல்லாதது சொல்லுதல் நிறைய பேர் நிறைய இடத்தில் உண்டு. ஏதாவது ஒரு வதந்தியை கொளுத்தி போடுதல், தெரியுமா செய்தி அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று கழுத்தி ஒன்று, அந்த மாதிரி வாழ்தலை விட சாதல் மேல் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அறம் கூறும் ஆக்கம் தரும். அறம் என்று நல்லவைகளை செய்தால் உனக்கும் அது ஏற்றம் தரும், பிறருக்கும் ஆக்கம் தரும். அதை விடுத்து இப்படி வதந்திகளை பரப்பி பிறருடைய பெயரை கெடுத்தல் அல்லது இருக்கின்ற சூழ்நிலையை அதை ஒன்றுமில்லாக்குதல், கேடுற்றதாக்குதல், இவைகளை விட நீ வாழ்வதை விட சாதல் மேல்.
நெல்லுக்குள் மணியை உள்ளுக்குள் வைத்த தெய்வம் நம் நெஞ்சுக்குள் இல்லையா? நம் நெஞ்சுக்குள் தான் அந்த எண்ணங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த எண்ணங்களை அறிபவர் இறைவன். இறைவன் தான் அதை அறிவார். ஆகவே மற்றவர்களை நம்ம ஏமாற்றலாம், உள்ளொன்று வைத்து புறமொன்று இருப்பது. ஆனால் இறைவனை ஏமாற்ற முடியாது. மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையில் என் மணியே, வெறுத்து என்னை நீ விட்டுடுதி கண்டாய், வினையின் தொகுதி ஒறுத்து என்னை ஆண்டுகொள் அரசே. இறைவா, நான் ஒரு பொய்யான வாழ்க்கை வாழ்கிறேன், ஒரு முகமூடி போட்டுக்கொண்டு வாழ்கிறேன், உள்ளொன்று புகமொன்று. என்னை வெறுத்து விடாதே, ஒதுக்கி விடாதே. என்னுடைய வினையின் தொகுதி ஒறுத்து என்னை ஆண்டுகொள். நான் செய்த தீவினையினுடைய பலன்களை எல்லாம் நீர் மன்னித்துக்கொள், அவைகளையெல்லாம் நான் விட்டு விடுகிறேன், ஒறுத்து என்னை நீ ஆண்டுகொள். எப்படி புனித சின்னப்பரை தடுத்து ஆட்கொண்டாரோ, சின்னப்பர் வேகமா போறார் தமாஸ்கு நகரத்துக்கு. யாருக்கு எதிராக? கிறிஸ்துவுக்கு எதிராக. தடுத்து நிறுத்தப்படுகிறார். சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? யார் ஆண்டவரே? நீர் துன்புறுத்தும் கிறிஸ்து நான் தான். அன்றைக்கு தடுத்து ஆட்கொள்ளப்பட்டவர் அவருடைய வினையின் தொகுதி ஒறுத்து அவர் செய்கின்ற இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செய்கின்ற பாடுகளை எல்லாம் அவர் தடுத்து நிறுத்தி அவரை ஆட்கொண்டார். கிறிஸ்துவினால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு அவர் வில்லிலிருந்து பாய்ந்த அம்பாக அவர் கிறிஸ்துவை எல்லோருக்கும் கொடுத்து வந்தார். அத்தகைய மனநிலையில நாம் இறைவனுக்கு ஏற்ற சாட்சியாக வாழ செபிப்போம். Lord Jesus, you are the fulfillment of all our hopes and desires. Your spirit brings grace, truth, freedom and abundant life. Set my heart on fire with your love and truth. ஆண்டவராய் இயேசுவே, நீரே எம் நம்பிக்கை மற்றும் தேவையின் நிறைவு. உம் ஆவி எமக்கு அருளும் உண்மையும் மீட்பும் நிறைவாழ்வும் அளிக்கின்றது. எம் இதயம் உம் அன்பினாலும் உண்மையினாலும் பற்றி எரியச் செய்யும். வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம்.
அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகவே.
அன்பு பணி பீடத்திலே
அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே,
அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே,
அன்பு உம் பாதையிலே பயணமாகுவே, உண்மைக்கான சாட்சியாய் வாழ்ந்திடுவேன், வாழ்ந்திடுவேன், நான் வாழ்ந்திடுவேன். அர்ப்பணித்தேன் என்னை இயேசுவே, உம் அன்பு பலிபீடத்திலே தியாகமாகவே. உள்ளங்கள் உயிர்த்து எழ உம்மோடு பாடுபட என்னை என்னாலும் அழைக்கின்றேன். உள்ளங்கள் உயிர்த்து எழ உம்மோடு பாடுபட என்னை என்னாலும் அழைக்கின்றேன். இதய உணர்வுகள் இன்ப ராகங்கள், இதய உணர்வுகள் இன்ப ராகங்கள் எல்லாம் உந்தன் பணிக்கு என அர்ப்பணிக்கின்றேன், அர்ப்பணித்தேன் என்னை இயேசுவே, உம் அன்பு பலிபீடத்திலே தியாகமாகவே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.